இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
சம்பவம் வன்மையாக கண்டிக்கப்பட்டது. தொடர்ந்து அரசு மருத்துவமனையாகட்டும் தனியார் மருத்துவமனையாகட்டும் மருத்துவர்களுக்கும் நோயாளிகளுக்கும் இடையே உள்ள உறவு வந்து மிகவும் மோசமாக இருக்கிறது. என்ன விஷயமானாலும் மருத்துவரை வந்துட்டு அடிச்சா ஒரு சாஃப்ட் டார்கெட் மாதிரி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அளவுக்கு மோசமான முறையில் அவர் தாக்கப்பட்டு ஐசியூ வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு அது பாதுகாப்பற்ற சூழல் இருப்பதை நாம் வந்து உணர முடிகிறது. இது மருத்துவர்கள் மத்தியிலே மிக மிகுந்த அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது, மிகுந்த அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நம்பிக்கையில வந்து வேலை செய்ய முடியும்? கேன்சர் போன்ற நோயெல்லாம் போன உடனே அடுத்த நிமிஷமே சரி செய்ய முடியாது. அதை வந்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே ஆஸ்பத்திரிக்கு உள்ள போனவங்க எல்லாருக்குமே வந்து 100% வந்து அந்த சிகிச்சை முடிந்து அப்படி முடியவே முடியாது. ஏன்னா மருத்துவர்களுக்கும் மருத்துவ வீட்டில் இருக்கவங்களுக்கும் பேஷண்ட் ஆறாங்க. அவங்க மருத்துவருடைய அம்மா அப்பாவுக்கு வந்து கேன்சர் வருகிறது, அம்மா அப்பாவுக்கு வேற நோய் வருகிறது, அவங்க இறக்கிறார்கள், எல்லாமே இருக்குது. இறப்பு என்பதும் இல்லை அந்த பேஷண்ட்ஸுக்கு நோய் வருதும் அந்த நோய் மெதுவாக சரியாகுது என்பது இயல்பான ஒன்று. ஆனா உட்கார இவங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ்க்கெல்லாம் எல்லாம் நடக்கணும் அப்படிங்கிறது வந்து மிக மிக தவறான ஒரு விஷயம். இது அண்மையில் மருத்துவ துறையில் இருக்கின்ற குறைபாடுகள், இப்போ அதுல டைம் வேஸ்ட் ஆகுது, ரொம்ப நேரம் காத்திருக்க வேண்டியதாக இருக்கிறது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் கூட அவர் நோயாளிகளுக்கு அவங்களுடைய எரிச்சலை ஏற்படுத்துகிறது. இந்த நோயாளியுடைய உறவினர் அவருடைய மகன் என்று கேள்விப்படுகிறேன், உடனே அவங்க அம்மாவுக்கு கேன்சர் என்று சொன்னார்கள். ஸோ இந்த மாதிரி உடனடியாக கேன்சர் ட்ரீட்மெண்ட் பண்ண டாக்டர் எல்லாம் அந்த மாதிரி வெட்டி சாத்திட்டு இருந்தாங்கன்னா எந்த மருத்துவர் வந்து அடுத்த பேஷண்ட்டுக்கு இப்ப அவங்களுக்கே அடுத்த நாள் வந்து யார் சிகிச்சை வழங்குவார்கள்? ஆகவே இது வந்து மிக மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பணியிடத்தில் பாதுகாப்பு தேவைப்படுகிறது. நோயாளிகளும் இதை உணர வேண்டும் என்பதை நாங்கள் குறிப்பிட விரும்புகிறோம்.
டாக்டர், ஏற்கனவே உச்சநீதிமன்றத்துல அந்த கொல்கத்தா வழக்குக்கு அப்புறமா காவல்துறையினர் வந்து பணியில இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கப்புறம் இது போன்ற சம்பவம் மறுபடியும் நடந்திருக்கு. இதை நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க? காவல்துறையினர் வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த பணியில ஈடுபடணும்னு நீங்க நினைக்கிறீங்க? பாதுகாப்பு வழங்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
காவல்துறை பாதுகாப்பு வழங்குறதுக்கு காவல்துறை மட்டும்தான் இருக்கணும் அவசியம் இல்லை. அதுக்கு ஒரு ஸ்ட்ரக்சரே வேணும். இப்போ செக்யூரிட்டி ஹாஸ்பிட்டல்ல நிறைய செக்யூரிட்டி ஸ்டாஃப் போட்டிருப்பாங்க. ஸோ அதுல இப்போ ஒரு பெரும்பாலான இடங்கள் வயதானவர்களாக ரிட்டையர்ட் ஆனவங்களா அந்த மாதிரி தான் போடுறாங்க. அது இல்லாம ஒரு ஆக்டிவா யங்கா இருக்கிறவங்களை வந்து அரசு மருத்துவமனையில செக்யூரிட்டிஸ் வந்துட்டு அமைக்கப்பட வேண்டும். அவர்களின் எண்ணிக்கை அதிகப்படுத்த வேண்டும். அதை விட முக்கியமாக அந்த டாக்டர்ஸ்க்கும் ஸ்டூடெண்ட் அந்த ரிலேஷன்ஷிப்புக்கும் ஆலோசனை வழங்குவது, இப்போ கவுன்சிலிங் மாதிரி எல்லாம் தேவைப்படுகிறது. அது கேன்சர் மாதிரி இதுல வரும்பொழுது டாக்டரே எல்லார்கிட்டையும் உட்காந்து டாக்டர் சிகிச்சை மட்டும் தான் வழங்க முடியும். மற்ற விஷயங்கள் வந்து ஆலோசனை பண்றதுக்கு கவுன்சிலர்ஸ் மாதிரி எல்லாம் அப்பாயிண்ட் பண்ணணும். அவங்க சைக்கலாஜிக்கல் கவுன்சிலரா இருப்பாங்க. அவங்க வந்து இந்த மாதிரியான கேன்சர் போன்ற ஒரு மிக தீவிரமான நோய் வரும்போது அந்த நோயாளிக்கும் கவுன்சிலிங் கொடுப்பாங்க, நோயாளிகளுக்கு பக்க உறவினர்களுக்கும் கவுன்சிலிங் கொடுப்பாங்க. இது ஒரு மெதுவா நடக்கிற டிசீஸ் ப்ராசஸ். நேற்று கூட இன்னைக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு. இது போன்ற விஷயங்கள் இந்த மாதிரியான சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. நீங்க இந்த மாதிரி உணவு கொடுக்கணும், நிறைய கவுன்சிலிங் கொடுக்கறது கவுன்சிலர் தேவைப்படுகிறார்கள். ஒட்டுமொத்த சிகிச்சை என்பது வெறும் மருத்துவரோ மருத்துவர் சார்ந்த மட்டுமல்ல, செவிலியர்கள், எக்ஸ்ரே எடுக்கிறவங்க, லேப் டெக்னீஷியனு எல்லாருமே தேவைப்படுகிறார்கள். ஆகவே நோயாளிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப மருத்துவர்கள், செவிலியர்கள் போன்ற அனைத்து தர ஹாஸ்பிட்டல் பேராமெடிக்கல் ஸ்டாஃபையும் எம்ப்ளாய் பண்ண வேண்டும். அதே போல செக்யூரிட்டியும் ஸ்ட்ரென்தன் பண்ணணும். நோயாளிகளும் அரசு மருத்துவமனைகளிலையும் தனியார் ஏதாவது பிரச்சனைனா அதை எங்க சொல்லணுமோ அங்க சொல்லணுமே தவிர உடனடியாக அவங்களே வந்து கத்தியால குத்திட்டு இருந்தாங்கன்னா எந்த மருத்துவரும் பணிக்கே வரமாட்டார்கள். அந்த சூழலுக்கு தான் வந்து தள்ளப்படுவார்கள்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி மேம்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.